உடலில் இதயம் வந்து ஆரோக்கியமாக இருப்பதற்கும், டைஜஷன் ப்ராப்பராக இருப்பதற்கும், இரத்த ஓட்டம் நம்ம உடலில் சீராக இருப்பதற்கும் மாதுளை சிறந்தது. நாவல் பழம் ரொம்ப சிறந்தது. இப்போ நாவல் பழம் அப்படின்னு சொன்னோம்னா நம்ம சீசன் அப்போ கிடைக்கிறதப்போ நம்ம சாப்பிடணும். ஸோ அவ்வளவு நன்மைகள் உடலுக்கு தரக்கூடியது. ஸோ ரத்தத்தை வந்து சுத்திகரிக்கவும் உடலில் வந்து ஆரோக்கியமான நன்மைகள் பலவற்றை தரவும் நமக்கு வந்து நாவல் பழம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ நாவல் ரொம்ப, அதாவது நம்ம நாட்டு பழங்கள் அப்படின்னு நான் முன்னாடி சொல்லிட்டேன். ஸோ இது எல்லாமே நம்ம நாட்டில் கிடைக்கக்கூடிய அதிக சத்துக்கள் இருக்கக்கூடியது. நாவல் பழம், அதோட பட்டை, இலைகள், இது எல்லாமே மருத்துவ குணங்கள் நிறைஞ்சிருக்கக்கூடியது. அடுத்து முக்கியமாக பார்த்தோம்னா கொய்யாக்கனி. ஸோ அந்த கொய்யாக்கனி அப்படின்னு சொல்லும்போது உள்ள நல்லா ரெட் கலரில் விதைகளோடு இருக்கும். பார்க்குறதுக்கே ரொம்ப ஓகே அட்ராக்டிவாக இருக்கும். அவ்வளோ நல்லது சுகர் பேஷண்ட்ஸ்க்கு, முக்கியமாக சிறுநீரக பிரச்சனை இருக்கக்கூடியவங்க, இவங்க எல்லாருமே கொய்யாக்கனியை சாப்பிட்லாம்.